கடுமையான சூழ்நிலைகளை பலவற்றை நாம் கடந்து வந்திருப்போம். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளாக இருந்திருக்கும் என்றால் வாழ்வதற்கே முடியாத சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இருந்திருக்காது, தூங்கிறதுக்கு ஒரு இடம் கூட இருந்திருக்காது, போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை கூட இருந்திருக்காது. இதை விட கடுமையான சூழ்நிலைகளையும் கூட நான் தாண்டி வந்து விட்டேன் அப்படிங்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் நாம் என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அனைத்தையும் அனுபவித்து பின்னொரு நேரத்தில் அனைத்தும் தீர்ந்துவிட்ட பிறகு அவருக்கு ஒரு புத்துணர்வு, புது வாழ்வானது கிடைத்திருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்தவர்கள் வந்து ஏராளமான பேர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இப்போ நம்ம சிவபக்திக்குள்ள போகும்போது அல்லது போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பல பேரோட எதிர்ப்புகளை வந்துட்டு நம்ம பார்த்திருப்போம். எக்காரணத்தை கொண்டும் சிவனடியார்கள் நமக்கு எதிராக நின்றிருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த சிவபக்தியோட உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாமல், அது ஒரு பெரிய பாசம், பாச பிணைப்பு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியாமல் நாம் சிவபக்தியில் ஈடுபடும் பொழுது பல ஏளன பேச்சுகளை காதில் கேட்க வேண்டியதற்கு ஆளாயிருக்கும். என்ன இந்த வயசுலேயே சிவபக்தி அப்படின்ட்டு. அதே போல் நிறைய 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விஷயத்த கேட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு பெரிய போராட்டமாக மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற அந்த உறுத்தல் ஆரம்பத்தில் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதையும் தாண்டி அந்த உறுத்தல் இல்லாமல் வந்திருந்தால் அவர்கள் ரொம்ப மேன்மையான நிலையை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு வகையில் அது ஒரு பெரிய துன்பமாக இருந்திருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றே தெரியாமல் ரொம்ப தடுமாறி என்ன எல்லாருமே இப்படி ஒதுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலை வந்தப்பவும் கூட அசையாத நம்பிக்கை இறைவன் மீது வைத்திருந்திருப்போம். சிவபெருமானின் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்திருப்போம். எப்படி அப்படி ஒரு பிடிமானம் வந்தது, எப்படி அப்படி ஒரு பிடிப்பு வந்ததுன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒருத்தர் சொல்லும் பொழுது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமானது சாதாரண மனிதர்களுக்குள் தோன்றிவிடும். அந்த மாதிரி தோன்றியவர்கள் அந்த பக்தியிலிருந்து விலகியவர்கள் ஏராளம். அது அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுப்பனை. ஒரு குறி வீட்டு வாசல் வரலும் வந்துட்டு திரும்பி போனது மாதிரி தான்.
ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இவர்கள் சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது, எதன் அடிப்படையில் இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்று பகுத்தாராய்ந்து அதுல உள்ள விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து அதெல்லாம் ஒன்றுமில்லை, அப்பனுக்கு ஈடானவர் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை, ஆதி பரம்பொருள் அனைத்திற்கும் வித்தானவர் இப்படிங்கிற சில விஷயத்தை தெரிந்து கொண்டு இவ்வளவு ஏச்சும் பேச்சும் வந்த பிறகும் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனை சரணடைகிறார்கள் பாருங்க. அதுதான் அது எப்படி நடந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது நமக்கும் இறைவனுக்குமான பிணைப்பு. நம்ம சொன்ன அந்த ஆதி வித்துக்கும் நமக்கும் உண்டான பிணைப்பு அது சாதாரணமாக எல்லாத்துக்குமே வந்துடுறதில்ல. எவ்வளவுக்கு எவ்வளவோ நம்ம இறைவனை நம்புகிறோமோ, எந்த அளவிற்கு நாம் இறைவனின் மீது பாசத்தை வைத்திருக்கிறோமோ, அந்த அதீத சக்தியை நம்முள் எப்ப எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போலதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு பிடிமானமானது கிடைக்கிறது. பிடிமானமானது கிடைக்கிறது. இந்த உலகமே எதிர்த்து நின்றிருக்கும். பல விஷயங்கள்ல சிவப்பணி செய்யும் பொழுது, சிவன் பெருமையை பேசும் பொழுது, சிவனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் பல தடைகளை எதிர்கொண்டிருப்போம். பல இடங்களில் இந்த உலகமே எதிர்கொண்டிருக்கும். எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. அட பித்த மாதிரி அலையிறாண்டா அப்படின்ட்டு எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. ஏளனமாக பேச்சுகள், கண்டும் காணாமல் நேரிலும் மறைஞ்சும் எதிரிலும் பின்னால் எத்தனை பேரு எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். அடி எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்கப்பா, எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்க. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. என்னை என்ன காரணத்திற்காக இந்த பிரபஞ்சத்தில் உள்ளே இருக்கின்ற இந்த பூமியில் படைத்தாரோ அந்த விஷயத்தை நான் அறிந்து கொண்டு அதற்காக செயல்படும் போது பல்வேறு நபர்கள் பலவாறாக பேசத்தான் செய்வார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை எது என்பதை நான் அறிந்து விட்டேன் என்றால் அதை அடைய முற்பட வேண்டுமே தவிர பிறர் இன்னர் பேசுகிறார்கள் என்பதற்கெல்லாம் செவிமடுத்தால் நான் வந்த காரியம் இந்த பூமியில் நிறைவேறாது. பின்னர் இதற்காக மீண்டும் ஒரு முறை பிறப்பெடுக்க வேண்டும். அது தேவையில்லாத விஷயம். சிவபெருமான் என் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக என்னை ஒரு பொம்மையாக செய்து இந்த பூ உலகிலே அவத அந்த இடத்துல பிறக்கச் செய்து இந்த பணியை முடித்துவிட்டு வா அப்படின்னு நமக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற பிணைப்பை யாராலும் பிரிக்க முடியாது. யார் எது சொன்னாலும் பிரிக்க முடியாது. காரணம், ஆதி வித்து கொடுத்த கடமையை நான் செய்ய வந்திருக்கின்றேனே தவிர பிறர் சொல்வதை கேட்பதற்காகவோ அதனால் என் மனம் சஞ்சலம் கொள்வதற்காகவோ அதிலிருந்து பின்வாங்குவதற்காகவோ நான் இங்கு பிறக்கவில்லை என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.